அடுத்தது கூம்பின் இடைக்கண்டம், ஃப்ரஸ்டம் ஆஃப் கோன். இதுதான் நாகா நோட்ஸ் கொடுத்த பிடிஎஃப்ல படிக்கிறோம். கூம்பின் இடைக்கண்டம், ஃப்ரஸ்டம் ஆஃப் கோன். கூம்பின் இடைக்கண்டத்துக்கான வலைப்பரப்புக்கான ஃபார்முலா வந்து pi L of R plus R. கூம்பின் இடைக்கண்டத்துக்கான மொத்த புறப்பரப்பு வந்து pi of L of R plus R plus R square plus small r square. மூணாவது கூம்பின் இடைக்கண்டத்துக்கான கன அளவுக்கான ஃபார்முலா வந்து one by three pi h of R square plus R square plus R into R. கூம்பின் இடைக்கண்டத்துக்கான சாயுயரத்துக்கான formula L is equal root of h square plus R minus r whole square. So மொத்தம் நாலு ஃபார்முலா. ஸோ இதோட ஃபார்முலாஸ் எல்லாமே முடியுது. ஸோ கஷ்டப்பட்டு கொடுத்த நாகா நோட்ஸ் அந்த சேனலுக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பிடிஎஃப். நான் இதை எழுத கிடையாது. ஸோ அவங்க கொடுத்ததை நான் படிக்கிறேன். Thank you.